அனைவருக்கும் வணக்கம். வங்கி இருப்பு, வீட்டின் அளவு அல்லது ஆடம்பர கார்கள் போன்ற உடைமையின் மிகுதிதான் நம் வாழ்க்கையின் மதிப்பை தீர்மானிக்கிறது என்ற மாயைக்குள் நாம் அடிக்கடி விழுகிறோம். நமது பணம் சிறிது குறையும் போது நம்முடைய இருப்பே சுருங்கிவிட்டதாக உணர்கிறோம். ஆனால் நமது வங்கிக் கணக்கிலிருந்து அல்ல, நமது இருப்பு ஆழத்திலிருந்து பொங்கி எழும் அந்த செல்வத்தை நாம் கண்டுபிடித்தால் நம் வாழ்க்கை மாறும். நாம் நினைவில் கொள்ள வேண்டிய உண்மையான செல்வத்தை கிறிஸ்துமஸ் வெளிப்படுத்துகிறது. இயேசுவால் வழங்கப்பட்ட இருப்பின் மிகுதி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐசுவரியமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐசுவரியவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரானார். டோட் இரண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது. இந்த ஐசுவரியமுள்ளவர் யார்? அவரே எல்லாவற்றிற்கும் ஆண்டவர், பிரபஞ்சத்தை சிருஷ்டித்த தேவன். அவருக்குச் சிறிதும் குறைவில்லை. ஆயினும் அவர் நமக்காக என்ன செய்தார்? அவர் தரித்திரானார். ஏன்? நாம் அனுபவிக்கும் எல்லா வறுமையையும் பணத்தின் குறைவு மட்டுமல்ல, அன்பின் குறைவால் வரும் வெறுமையான இதயம், நம் மதிப்புடன் ஆட்டம் காணும் சுயமரியாதை மற்றும் கடவுளுடனான முறிந்த உறவினால் வரும் ஆழமான ஆவிக்குரிய வறுமை வரை அனைத்தையும் சுமப்பதற்காக. இங்குள்ள ஐசுவரியம் என்ற வார்த்தை கிரேக்க புளூட்டோஸ் பலாம்டா you tau over sigma dollar ஆகும். இது வெறுமனே நிறைய பணம் வைத்திருப்பதை குறிக்கவில்லை. அது நிரம்பி வழியும் செல்வத்தையும் மிகுதியையும் கடவுளுடனான உறவிலிருந்து வரும் ஆவிக்குரிய உள் நிறைவையும் குறிக்கிறது. பணத்தின் மீதான நமது ஆசை பணத்திற்காக அல்ல, மாறாக அது வழங்கும் என்று நாம் நம்பும் பாதுகாப்பு, சுதந்திரம், திருப்தி மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட மதிப்புக்காகவே. ஆனால் நம்முடைய வங்கிக் கணக்கு பூஜ்ஜியமாக இருந்தாலும் அல்லது கடனில் மூழ்கியிருந்தாலும் இயேசு நமக்கு தேவனிடமிருந்து வரும் அந்த புளூட்டோஸை கொடுக்கிறார். இதுவே இருப்பின் மிகுதி ஆகும். ஒருவருக்கு வங்கியில் ஒரு பில்லியன் இருக்கலாம், ஆனாலும் கவலையால் நிறைந்திருக்கலாம். அதே சமயம் வாடகை அறையில் வசிக்கும் மற்றொருவர் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் பொங்கி வழிகிறார். ஏன்? ஏனென்றால் அவருடைய இருப்பு மிகுதியானது. அவர் உடைமைகளால் அசைக்கப்படுவதில்லை. இயேசுவின் முழு வாழ்க்கையும் இந்த இருப்பின் மிகுதிக்கு சாட்சியமளிக்கிறது. அது அவருடைய பிறப்பிலிருந்து தொடங்குகிறது. ராஜாக்களின் ராஜா ஒரு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். ஏன்? நம்மை போன்ற ஏழைகளின் நிலையை தனிப்பட்ட முறையில் அனுபவிக்கவே. அவருடைய வாழ்க்கை நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றாலும் அவர் ஏழைகளுக்கு உணவளித்தார், நோயாளிகளை குணப்படுத்தினார். நான் என் பிதாவுடன் இருப்பதால் ஐசுவரியமுள்ளவன் என்று கூறி அவர் இருப்பின் மிகுதியை வெளிப்படுத்தினார். அவருடைய வறுமையின் உச்சம் சிலுவை. அவர் எல்லா வல்லமையையும் மகத்துவத்தையும் துறந்தார். அவருடைய உடைகள் கூட கழற்றப்பட்டன மற்றும் சிலுவையில் அறையப்பட்டார். அவர் ஏன் இவ்வளவு முழுமையான வறுமைக்குள் சென்றார்? தேவனுடைய ஒருபோதும் மறையாத செல்வம், அந்த இருப்பின் மிகுதி ஏன் நமக்கு விட்டுச் செல்லவே. சிலுவையில் சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தால் நம்முடைய இருப்பின் வெறுமையான இடங்களை அவர் நிரப்பினார். அன்பான நண்பர்களே, செல்வந்தரான தேவன் நமக்காக ஏழையான அந்த அற்புதமான நிகழ்வை கிறிஸ்துமஸ் நினைவு கூறுகிறது. இயேசு உங்களுக்கு சொல்கிறார், பணத்தின் காரணமாக சரிந்து போகும் சுயமரியாதைக்கு பதிலாக தேவனில் அசைக்க முடியாத நித்திய மதிப்பையும் மிகுதியான இருப்பின் உணர்வையும் நான் உனக்கு தருவேன். டூட். இந்த கணத்தில் இயேசுவை பாருங்கள். உங்களுக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஏழையானவர். நீங்கள் அவரை விசுவாசிக்கும் போது நீங்கள் ஏற்கனவே மிகவும் செல்வந்தராகிவிட்டீர்கள். இந்த வரவிருக்கும் கிறிஸ்துமஸில் உலகத்தரங்களால் நீங்கள் ஏழையாக உணர்ந்தால் இருப்பின் மிகுதி ஏன் இந்த மகத்தான பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்கனவே போதுமான அளவு செல்வந்தர்கள்.